Welcome to my channel.
Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெண்கள் ஒரு ஆணிடம் உண்மையான அன்பை உணரும்போது அவங்க காட்டக்கூடிய சைகைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா, அவங்க வந்து அதாவது கணவனை வந்து ஒரு மனைவிக்கு பிடிக்குது, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. அது எந்தெந்த விஷயங்களில் அப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரணமாக பார்க்காம கொஞ்சம் அதிகமாக அதிக நேரம் வந்து அவங்க கண்களை வந்து பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. அவங்க அவங்களோட பார்வையை ரசிப்பாங்க. கொஞ்சம் சாதாரணமாக பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அதிக நேரம் அவங்க கண்களை மட்டும் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க அவங்க சைகைகளை காட்டுவாங்க. ரெண்டு ரெண்டாவது வந்து என்னென்னா, அவங்களோட பேசும்போது முகம் தானாகவே வந்து ஒரு பொலிவாயிடும். என்ன சொல்கிறோன்னா, மலர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, முகம் மலர்ந்துருச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அவங்களோட ஃபேஸை பார்த்தோன்னே அப்படியே வந்து என்னென்னா ஒரு என்னென்னா ஒரு புத்துணர்ச்சியோ அவங்களோட ஃபேஸ் வந்து அப்படியே நல்லாயிருக்கும். ஒரு சிரித்த முக முகம் மாதிரி அப்படி நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க முகம் மாறிடும். அடுத்து என்னென்னா, அவங்க பக்கத்தில் வந்து போய் உட்காரணுன்னு ஆசைப்படுவாங்க, விரும்புவாங்க. அது டக்குன்னு ஏதாவது ஒன்று பேசும்போது டக்குன்னு போய் பக்கத்தில் உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி நடக்கும். அடுத்து வந்து பேசும்போதேவும் அவங்களோட கையை வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களோட தோள் மேலேயோ இல்லை அவங்க கைகளை பிடிச்சிக்கிட்டோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கங்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே தானாகவே ஏற்படக்கூடியது, சரிங்களா? அடுத்து வந்து அவங்க கூட இருக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படும் அப்படின்னா, ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதை விட முக்கியமானது ரொம்ப பாதுகாப்பாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? இது வந்து ஒரு மனைவி வந்து கணவன்கிட்ட அதிகமான என்ன சொல்லணும், உண்மையான அன்பை உணரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க தானாகவே செய்யக்கூடியது, சரிங்களா? இதுகெல்லாம் அவங்களுக்கா அவங்க எதிர்பாராமல் தானாக நடக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? பிஸியாகவே இருந்தாலுமே வந்து மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட ஹஸ்பண்ட் கூட பேசணும், அவங்க கூட உட்காரணும், அவங்க கூட எங்கேயாவது போகணுன்ட்டு அவங்களுக்குன்னே கொஞ்சம் நேரம் வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? இதுதான் அவங்களோட குணம், சரிங்களா? தன்னோட ஹஸ்பண்ட் வந்து தன்னை உண்மையாக நேசிக்கிறாங்க, தன் கூட தன் மேலே வந்து உண்மையான அன்பு வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்குள்ள தானாகவே நடக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? நடக்கும். இதுதாங்க உண்மையான பாசத்துக்கும், அதாவது ஏனாதானன்னு இருக்கிறதுக்கும் உண்மையான பாசத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏனாதானன்னு இருந்தால் பேசுகிற வார்த்தையில் ஒரு அன்பு இருக்காது, உண்மை இருக்காது, பாசம் இருக்காது. ஆனால் உண்மையான பாசம் இருந்தால் அந்த கோபத்தில் கூட ஒரு அன்பு இருக்கும், சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.